வணக்கம். நேற்று பத்திரிகையில் ஒரு செய்தி, KRISHNAGIRI மாவட்டத்தில் முதலை குத்திப்பட்டான்கள் கண்டுபிடிப்பு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தமிழகத்திலேயே KRISHNAGIRI மாவட்டத்தில் தான் நடுகற்கள் அதிகம். அதனால இப்படி ஒரு கல்லும் கூட கிடைச்சிருக்குமோ என்ற சந்தோஷம் எங்களுக்கு இருந்தது. அஞ்செட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சுரேஷ் மற்றும் வரலாற்று ஆசிரியர் முருகன் மற்றும் ஆசிரியர்கள் வந்து மாணவர் சேர்க்கைக்காக அங்குள்ள தப்பப்பள்ளின்ற பகுதிக்கு போயிருக்காங்க. அந்த பகுதி பார்த்தீங்கன்னா அந்த காவிரி ஆற்றங்கரை ஓரமாக வருகின்ற ஒரு பகுதி. அந்த பகுதிக்கு மாணவர் சேர்க்கைக்கு போயிட்டு இருக்கப்போ அங்க ஒரு வித்தியாசமான நடுகல்ல பார்த்துருக்காங்க. உடனே இந்த வித்தியாசமான நடுகல்ல வெளியுலகுக்கு தெரியப்படுத்தணும்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பத்திரிகை செய்தியாகவும் கொடுத்துருக்காங்க. அந்த பத்திரிகை செய்தி தான் அது. அந்த வந்து முதலை குத்திப்பட்டான் கல் அப்படின்னு அவங்க கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே இது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம்தான். இருந்தாலும் முதலை குத்திப்பட்டாங்கல் அப்படின்னு இருக்குமா அப்படின்ட்டு அந்த ஆசிரியரிடம் பேசினேன். அவரும் அங்க அந்த இதுல முதலை இருக்கிறதா சொன்னாரு. அதற்கான படமும் அனுப்பிச்சிருந்தார். நாம இத்தனை வருஷமா நடுகல்ல பார்த்துட்டு இருக்கோமே, அந்த நடுகல்ல ஆய்வு செய்யலான்ட்டு பார்த்தோம். அப்பதான் தெரிஞ்சது நடுகல்லுக்குரிய இலக்கணங்கள் அந்த நடுகல்ல இல்லை. அதாவது இவங்க சொல்ற முதலை குத்தி பட்டான்கள் அப்படின்ற அதற்கு ஏற்றவாறு அந்த நடுகல்லின் இலக்கணங்கள். நீங்க நினைக்கலாம் நடுகல்லுக்கு இலக்கணம் எல்லாம் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. இலக்கணம்ன்றது மரபு மரபாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு பழக்க வழக்கங்களை காலப்போக்கில் இலக்கணங்களாக மாறுகின்றது. இது கல்லிலே வடிக்கப்பட்ட நடுகல்லுக்கும் பொருந்தும். பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழர்கள் மரபு வந்து எதிர்கொள்ளுதல், அதாவது ஒரு வீரன் மற்றவன் வீரன் எதிர்கொள்வானே ஒழிய புறமுதுகிட்டு ஓட மாட்டான். புறமுதுகிட்டு ஓடுவது இழிச்செயல் என கருதப்படும். இது வந்து விலங்கோடு சண்டை போடுறப்பவும் அதே தான் மரபாக கடைபிடித்தார்கள். வழக்கமா பார்க்க எல்லா நடுகற்களும் இந்த இலக்கணத்தை ஒட்டியே இருக்கும். ஆனால் இந்த முதலை குத்தி பட்டான்கள்ல அப்படி ஒரு இலக்கண நடைமுறையை பின்பற்றப்படவில்லை. அதுவும் இல்லாம அந்த வீரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையில ஈட்டி வச்சிருக்கான், ஒரு கையில மிகப்பெரிய கொடுவாள். அந்த கொடுவாள் பாத்தீங்கன்னா கடைசியில இப்படி இரு பிரிவாக பிரிஞ்சிருக்கும். இது நிறைய நடுகள்ல நம்ம பார்த்துருக்கோம். புத்தூர்ல கூட ஒரு நடுகள்ல கத்தியில வந்து முனை வந்து இப்படி இரண்டா பிரிவா பிரிஞ்சிருக்கும். இந்த மிகப்பெரிய கொடுவாளையும் ஒரு ஈட்டியும் தான் வச்சிருக்கான். இது இந்த கொடுவாளுக்கு மேல முதலை வாய்ப்பகுதி போன்ற அமைப்பு இருக்கிறது. இதை தான் வச்சு அவங்க முதலான்றாங்க. இது ஏன் நடுகல் இலக்கணத்தோட ஒத்து போகலன்றத நாம இப்ப விரிவாக பார்க்கலாம்.
என்ன இவன் புதுசாக சொல்கிறான் நடுகல் இலக்கணம் அப்படின்னு கூட நினைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது தொகரப்பள்ளியில் இருக்கிற ஒரு நடுகல்.
இங்கே உருவங்கள் வந்து நேராக பார்க்குற மாதிரி அமைச்சிருந்தாலும் இந்த கால் பகுதியை மட்டும் பாருங்கள். இந்த கால் பகுதியை வச்சு இவன் எந்த திசையை நோக்கிறான்றதை நம்ம கணிக்க முடியும். அதாவது இவன் இவனோடு போரிடுவது போல இந்த காட்சி செதுக்கப்பட்டுள்ளது. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் எதிரெதிராக தான் நின்று சண்டை போடுறதை குறிக்குது. காவிரிப்பட்டினம் அருகே காணப்படும் ஒரு புலிக்குத்தி பட்டான்கள். ஒரு வீரன் பார்த்தீங்கன்னா புலியோடு நேருக்கு நேர் தான் போராடுறான். புலியின் மார்பில் வந்து அவன் அவனுடைய ஈட்டியை பாய்ச்சிருக்கான். இந்த சண்டையில் வந்து புலி வந்து அவனை கொன்னுடுது. அதனால் அவனின் நினைவாக அந்த பகுதி மக்கள் அவனுக்கு நினைவுகள் எழுப்பியிருக்காங்க. புலியோடு போராடிய வீரன். இதை வந்து புலிக்குத்தி பட்டான் கல் அப்படின்றோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கால் பகுதியை பார்த்தீங்கன்னா இதை நோக்கியே இருக்கும், இந்த புலியை நோக்கியே இருக்கும். இந்த முகமும் அதை நோக்கிய மாதிரி தான் அமைச்சிருப்பாங்க. இதுவும் ஒரு புலிக்குத்தி பட்டான்கள். இது வந்து குன்னத்தூர் பக்கம் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கால் நோக்கும் திசையும் இவன் சண்டை போடுறதும் சரியாகத்தான் இருக்கும். இதுவும் அந்த புலியின் உருவம் முழுதாக இதிலும் வடிக்கப்பட்டு இருக்கிறது. இதுவும் ஒரு புலிக்குத்தி பட்டான்கள். இங்கே வந்து ஒரு பாம்பை குத்தி பட்டான்கள். அதாவது பாம்பை தரையில் காமிச்சா நம்மளுக்கு தெரியுதான்றதுக்காக அந்த வீரனுக்கு பக்கத்திலேயே அந்த பாம்பை வச்சுருக்காங்க. இவன் கால்கள் எதை நோக்கி இருக்கும்னா பார்த்தீங்கன்னா இந்த பாம்பை நோக்கி தான் இருக்கிறது. இது பாம்பு குத்தி பட்டான்கள். இந்த வீரன் இறந்தப்புறம் இவன் மனைவியும் அவனோட உடன்கட்டை ஏறிடுறாங்க. இது வந்து ஒரு யானையோடு போரிட்டு மாண்ட வீரனின் நடுகல். இது யானை குத்தி பட்டான்கள். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒசூர் தேர்பேட்டையில் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வீரனுடைய கால் பகுதி இந்த யானையை நோக்கியவாறு இருக்கும். அவன் சண்டை போடுறது, யானையோட சண்டை போடுறான்றது தெளிவாக அவன் உடல் அமைப்பை வச்சு நம்ம சொல்லிடலாம். இது பார்த்தீங்கன்னா கல்லூரிக்கு பக்கம் இருக்கிற ஒரு புலிக்குத்தி பட்டான்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கால் அமைப்பை வந்து புலியை நோக்கி அவன் இருக்கிறதா தான் காட்டப்பட்டுள்ளது. அந்த பக்கம் தான் திரும்பி இருக்கான். அது போலவே இவன் கட்டாரையை வந்து புலி வாயில் செலுத்தி இருக்கான். இது ஒரு புலி குத்தி பட்டான்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை குத்தி பட்டான்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இவன் வந்து 2 குதிரைகள் கொன்று இருக்கான். ஆனால் இந்த கல்வெட்டில் என்ன சொல்லுதுன்னா 5 குதிரை வீரர்களையும் குதிரைகளையும் கொன்று இவனும் இறந்து விட்டான் தான் இந்த கல்வெட்டு சொல்லுது. இதில் காமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 குதிரைகளும் குத்துறதை தெளிவாக காமிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மான் குத்தி பட்டான்கள். இது வந்து அங்கத்தி சுனை பக்கம் இருக்குது, ஊத்தங்கரை ஒன்றியம். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வீரனுடைய கால் அமைப்பு, உருவ அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மானை எதிர்நோக்கி வேட்டையாடுவது தெளிவாக காட்டப்பட்டுள்ளது.
இது ஒரு மான்குத்தி பட்டான் நடுகல். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அதாலியூரில் இருக்க ஒரு கல்வெட்டுடன் கூடிய நடுகல். இது வந்து ஒரு பன்றி குத்தி பட்டான்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பன்றியை முழுமையாக காமிச்சிருக்காங்க. இவன் கால்களும் பன்றியை நோக்கிய மாதிரி இவன் உருவமைப்பும் இருக்கின்றன. அதே மாதிரி ஒரு ஈட்டி எடுத்து பன்னியை குத்திருக்கான் கழுத்தில். அதாவது கழுத்தில் தான் பன்னியை குத்துவாங்க, கழுத்து பகுதிக்கு கீழே. அதை தெளிவாக இதில் காமிச்சும் இருக்காங்க. இதுவும் ஒரு பன்றி குத்தி பட்டான்கள் தான். இங்கே தெளிவாக பார்த்தீங்கன்னா இந்த பன்றி காமிச்சிருக்காங்க. பன்றியின் கழுத்து பகுதிக்கு கொஞ்சம் மேலே வந்து இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த பன்றியை குத்தி கொண்டிருக்கான். அந்த இதில் இவனும் இறந்ததுனால இவனுக்கு நடுகல் எடுத்திருக்காங்க. இது வந்து பன்றி குத்தி பட்டான்கள் நடுகல். நேற்று பத்திரிகையில் வந்த செய்தி இதுதான், காவிரி ஆற்றில் நடுகல் கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முதலை குத்தி பட்டான்கள் அப்படின்னும் இதை குறிப்பிட்டிருக்காங்க. இது மற்றொரு செய்தித்தாளில் வந்த செய்தி, முதலை குத்தி பட்டான் நடுகல் கண்டுபிடிப்பு. இதை பற்றி தான் நம்ம இப்போ பேசிகிட்ருக்கோம். இதுதான் அந்த காவிரி ஆற்றங்கரை, அதாவது தப்பகுழியில் கண்டுபிடிச்ச நடுகல். இது பார்த்தீங்கன்னா இந்த வீரன் வந்து ஒரு ஈட்டி பாய்ஞ்சி ஒரு பூசலில் இருந்திருக்கான். இந்த பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா தெரியும், அந்த ஈட்டியை காமிச்சிருக்காங்க. ஈட்டி வந்து இவன் இடுப்பில் குத்திருக்கு. இவன் கையில் ஒரு ஈட்டி வச்சிருக்கான். இந்தாண்ட மிகப்பெரிய கொடுவாள், அதாவது முனீஸ்வரன் கோயிலெல்லாம் எருமையை வெட்டுறதுக்கு பயன்படுத்துகிற கொடுவாள் மாதிரி ஒரு பெரிய கொடுவாள். இந்த கொடுவை பார்த்தீங்கன்னா இதன் முனை வந்து இரண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கு. அதாவது ஒரு வாய் மாதிரி இந்த இடத்துல ஒரு வி ஷேப்பில் இருக்குது. இப்போ இவங்க எதை முதலன்றாங்கன்னா இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முதலை வாய் மாதிரி இருக்குது. இதில் வச்சு இவங்க இது முதலை அப்படின்றாங்க. அப்படி முதலையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் இந்த வீரனுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம், அதாவது இந்த முதலையை காமிச்சிருக்கிறதுக்கு எதிர்பக்கம் போகிற மாதிரியே இருக்குது. அதாவது இந்த இடத்துல ஒரு போர் வீரன் இருந்து போரிட்டு அவனை ஈட்டி பாய்ந்து இறந்திருக்கிறான், அதுதான் உண்மை. ஆனால் இவங்க சொல்கிற இந்த முதலையோடு இவன் போரிடுவதாக இருந்தால் இவன் உடல் அமைப்பு, அதாவது இந்த கால்கள் வந்து இந்த முதலையை நோக்கியவாறு இருந்திருக்கும். அது இல்லாமல் முதலையின் உருவத்தை தெளிவாக பெரிதாக காண்பித்திருப்பார்கள். அதுபடி எதுபடியுமே இந்த நடுகளில் இல்லை. இது சும்மா முதல்ல வாய் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை அவங்க சொல்கிறாங்க. அப்படி முதலை வாயே இருந்தாலும் கூட இவன் வந்து அந்த முதலையோடு போரிடவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. ஏன்னா இவன் இந்த முதலை வாய் இருப்பதற்கு எதிர் திசையில் செல்கிறான், இல்லை எதிர் திசையில் போரிடுகிறான். அப்படியே முதலையை பார்த்து ஒருவன் பயந்து ஓடியதாக இருந்தால் அவனுக்கு நடுகல் எடுத்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் புறமுதுகு காட்டியவனுக்கு நடுகல் எடுக்கும் வழக்கம் தமிழர்களுக்கு இல்லை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக தெரியும். இது ஒரு ஈட்டி, கையில் ஒரு ஈட்டி, இது ஒரு கொடுவாள் வகை. இவையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இது வந்து முதலை குத்திப்பட்டான் நடுகல் இல்லை அப்படின்ற தெளிவான ஒரு முடிவுக்கு நான் வந்திருக்கேன். நான் உறுதியாகவே கூறுகிறேன், இது ஒரு போரில் இறந்த வீரனின் நடுகல்லே ஒழிய முதலை குத்திப்பட்டான் நடுகல் இல்லவே இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விளைகிறேன். நன்றி, வணக்கம்.